Hi friends, இது B R walks and talks நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்ல நிறைய கதைகள் கொடுத்துட்டே இருக்கோம். சிறுகதைகள், நாவல்கள் எல்லாம் ரெகுலரா வந்துகிட்டே இருக்கு. நம்ம கொடுத்துக்கக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்க கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனலுக்கு போடக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே நீங்க கிளிக் பண்ணி அந்த கதைகள் எல்லாமே கேட்கலாம். கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும் எல்லா கதைகளும். அது மாதிரியான கதைகளை செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான சிறுகதை ஒத்த ரூபா காசு அப்படிங்கிற ஒரு கிராமத்தை அடிப்படையாக வச்ச ஒரு சிறுகதை. கேட்கலாமா? ஒத்த ரூபா காசு சிறுகதை. அவரு தன்னோட கடைசி நேரத்துல இப்பவோ அப்பவோன்னு சொல்ல முடியாதபடி தத்தளிப்புல இருந்தாரு. சாப்பாடு சாப்பிடுறது நின்னு ஒரு வாரமாச்சு. தண்ணி ஆகாரமா பாலு ஜூஸ்னு ரெண்டு மூணு நாள் போச்சு. அதுக்கப்புறம் தண்ணி ஆகாரம் தான் இறங்குச்சு. அது அவரோட இறுதி மணி நேரம்னு வைத்தியர் சொல்லிட்டாரு. ஆனா பேச்சு மாத்திரம் நிக்கல. மெதுவான குரல்ல திக்கி திணறி பேசிக்கிட்டே இருந்தாரு. இதுல தன்னோட முந்தியில காசு முடிஞ்சு வச்சிருந்தாரு. அதை யாருக்கும் தரமாட்டாரு. அவரோட பேத்தி, அதான் ரெண்டாவது மகனோட மகளுக்கு மாத்திரம் அவுத்து ஒரு ரூபாய் எடுத்துக்க சொல்லுவாரு. எது எக்கேடு கெட்டாலும் அது அடிக்கடி நடக்கும். கிட்டத்தட்ட அவரோட மகனுக, ரெண்டு மகளுக, அவங்களோட பிள்ளைங்க, பேரம்பேத்தி எல்லோருக்கும் தாக்கல் சொல்லியாச்சு. அவரோட சம்சாரம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இவரை தனியா தவிக்க விட்டுவிட்டு பூவும் பொட்டுமா போய் சேர்ந்துட்டான் மகராசி. இவர் அதுக்கப்புறம் நாரா கிடந்து பொழப்பு நாரி போச்சு போங்க. போன மாசம் வரைக்கும் அவரோட நாலாவது மகன் வீட்டுலதான் கிடந்தாரு. அவனோட சம்சாரம் பண்ணுன கூத்துலதான் அவரோட ரெண்டாவது மகன் அவரை தூக்கியாந்து தன்னோட வீட்டுல வச்சு பார்த்தான். அந்த மகனுக்கும் இந்த மகனுக்கும் ஆகாது. அதனால சண்டை போட்டு தூக்கியார வேண்டியதா போச்சு. வரும்போது அவர்கிட்ட கிட்டத்தட்ட ஐநூறு ரூபா அளவுக்கு ஒரு ரூபாயா மாத்தி வச்சிருந்தாரு. எதுனாச்சும் செலவுன்னா இதுல இருந்து எடுத்துக்கன்னு மருமக கிட்ட சொல்லுவாரு. ஆனா அவ இருக்கட்டும் ஐயா பாத்துக்கிடலாம்னு சொல்லுவா. அந்த மகன் ஓரளவு வசதியோட தான் இருந்தான். இவன மாதிரி இல்ல. இவனுக்கு புள்ள குட்டிக அதிகம். அதனால வாய்க்கும் கைக்குமா பொழப்பு சரியா இருக்கு. அதுல இவரை வச்சு பராமரிக்க முடியுமான்னு இவனோட சம்சாரம் கேட்டப்ப கஞ்சியோ கூழோ ஒரு வாய் நாம குடிக்கிறத குடிச்சிட்டு இருக்கட்டும்னு சொல்லிட்டான். அங்க இவர் படும் பாடு சகிக்கல. படுக்கையிலேயே கிடக்காரு. தூக்கி வைக்க ஆள் இல்ல. அதனால முதுகெல்லாம் புண்ணா போச்சு. என்ன இப்படி போட்டு வச்சிருக்கீங்கன்னு கேட்டா எங்களால அம்புட்டு தான் முடியும், ரொம்ப காசலியா இருந்தா தூக்கிட்டு போய் பார்க்க வேண்டியதானே. அவரு என்னைய மாத்திரமா பெத்தாரு, நாலு மகனுங்க ரெண்டு பொம்பளைங்களை பெத்தாரு இல்ல.
நாங்களே பார்க்கணும்னு என்ன தலையெழுத்துன்னு ஒரே சத்தம் போட்டா அவனோட சம்சாரம். அதான் தூக்கி வந்துட்டேன்னு இவன் சொன்னான். ரெண்டாவது மவன் மூணு வருஷத்துக்கு முன்னாடி சொத்து பிரிக்கையில இவர் பொண்ணுகளுக்கு நகையும் பையன்க மூணு பேருக்கு மெயின் ரோட்ல இடமும் கொடுத்துட்டாரு. அது என்ன கோபமோ இந்த ரெண்டாவது மகன் மேல, அவனுக்கு அங்க இடம் கொடுக்கல. பூர்வீக வீட்டுல அஞ்சு பங்கு, அதுல ரெண்டு பங்கு மாத்திரம் இவனுக்கு எழுதி கொடுத்தாரு. எனக்கு இது வேணாம், மெயின்ல இடம் கொடுங்கன்னு கேட்டத காதுலயே வாங்கிக்கல இவரு. அதுக்கு அவர் இவங்கிட்ட சொன்னாரு, பாவம் அவனுங்களுக்கு சரியான பொழப்பில்ல, நீ கவர்மெண்ட் வேலையில இருக்கிற, அவங்களுக்கு விட்டு கொடுன்னு சொல்லிட்டாரு. இம்புட்டுக்கும் அவங்க காசு பணத்தோட நல்ல நிலைமையில தான் இருந்தாங்க. இவன் தான் பாவம் கடனோட மூச்சு விட முடியாம திணறிக்கிட்டு இருந்தான். அவரு அப்படி செஞ்சதுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கும்னு இவன் சம்சாரம் சொல்லிச்சு. அது என்னன்னா, அந்த மூணு பேர் சம்சாரங்களும் இவரோட சொந்த பேத்திங்க. இவன் மாத்திரம்தான் சொந்த பேத்தி கிடையாது. ஆனா அப்படியும் ஒன்னும் தூரம் இல்ல, அவரோட அண்ணனோட பேத்தி. அதான் ஓர வஞ்சகம்னு குத்தம் சொன்னான். அதோட இல்லாம தனக்கும் தன்னோட சம்சாரத்துக்கும் கடைசி காலத்துக்கும் ஈம கிரியைகளுக்கும் ஒரு தொகைய தனியா பிரிச்சு அதுல பாதிய மூணாவது மகன்கிட்ட கொடுத்து சம்சாரத்தை பாத்துக்கவும், இன்னொரு பாதிய நாலாவது மகன்கிட்ட கொடுத்து தன்னை பாத்துக்கவும் ஏற்பாடு செஞ்சிருந்தாரு. அவரோட சம்சாரத்தோட காரியத்தை, அந்த மகராசியோட விஷயத்த மூணாவது மகன் நல்லபடியா முடிச்சு வச்சான். இவரு பாடுதான் திண்டாட்டமா போச்சு. ரெண்டாவது மகன் கடனாளி. அவங்கிட்ட இவரு சொன்னாரு, நீ போய் என் பணம் அவங்கிட்ட இருக்கு, போய் வாங்கிட்டு வந்து எனக்கு செலவு பண்ணி தூக்கி போடுன்னு சொன்னாரு. அதுக்கு இவன் சொல்லிட்டான், அவங்களுக்கே தெரியணும், நானா போய் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டான் அவன். அப்ப இவரோட அண்ணன் மக, அதான் ரெண்டாவது மகனுக்கு பொண்ணு கொடுத்தது, வந்து விஷயத்தை கேள்விப்பட்டு தன்னோட மகளோட கஷ்டத்தை பார்த்துட்டு நாலாவது மகன்கிட்ட போய் பணத்தை கேட்டா. அதுக்கு அவங்க அதெல்லாம் செலவாயி போச்சு, ஒன்னும் பாக்கி இல்லைன்னு சொல்லவும் வருத்தமா போச்சு. இது காத்து வாக்குல இவர் காதுல விழ இவரு அவனை திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. விளங்காத பையன், விளங்காத பையன், கொடுத்த காசை எனக்கு செலவு பண்ணாம தீந்து போச்சுன்னு சொல்றானே, விளங்குவானா இவன் அப்படின்னு திணறி திணறி கண்ணீரோட சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அப்ப ரெண்டாவது மகனோட சம்சாரம் சொல்லிச்சு, போனா போகட்டுங்க ஐயா, செலவோட செலவா கடனோட கடனா பாத்துக்கிறோம், அது ஒண்ணும் எங்களுக்கு புதுசு இல்லைன்னு சொல்லிச்சு. அப்ப அவரு, நான் தப்பு பண்ணிட்டேமா, சொத்து பிரிக்கையில நான் கொஞ்சம் உன்னோட விஷயத்துல சரியா நடந்துக்கல, அதுக்கு காரணம் என்னோட பேத்திகளோட பாசம், ஆனா அதுக்கு சரியான பாடம் சொல்லிட்டான் என் மவன். நீ மகராசி, உனக்கு நான் சரியா செய்யாட்டியும் என்னை கடைசி நேரத்துல முகம் சுளிக்காம வச்சு பாத்துக்கிற, உன்னை கையெடுத்து கும்பிடணும் போல இருக்கு. அதே நேரத்துல அவன் இதுக்கான பலனை அனுபவிப்பான்னு சொன்னாரு. அப்ப இவனோட ரெண்டாவது பையனோட மாமியார் சொன்னாங்க, பாவம் அவனும் இவரோட சாபத்துக்கு ஆளாக வேண்டாம், நான் ஒரு யோசனை சொல்றேன், அது மாதிரி செய்வோம்னு தன்னோட மக கிட்ட சொல்லிட்டு வெளியே போய் ஒரு மஞ்சப்பை நிறைய காசுகளை வாங்கி அதுக்குள்ள போட்டு கட்டி எடுத்துட்டு வந்தாங்க. அந்த பைய இவர்கிட்ட காமிச்சு, சித்தப்பா இது இவர் அண்ணன் மகள், இப்ப போய் உங்க மகன் கிட்ட கேட்டேன், அவன் எங்கெங்கேயோ கேட்டு கடன் வாங்கி உங்க பணத்தை இந்த பையில போட்டு கொடுத்துட்டான், அதனால இனிமே அவனை நீங்க திட்டாதீங்க சித்தப்பா, பாவம் அவனும் உங்க மகன் தானேன்னு சொன்னாங்க. அதை கேட்டதும் அவருக்கு வந்துச்சே கோவம். யாரு காதுலமா பூ சுத்துற, அவனாவது கொடுக்கறதாவது, இது அவன் கொடுத்தது இல்லைன்னு எனக்கு தெரியும், என்ன ஏமாத்த முடியாது, கொடுக்கணும்னு நினைக்கிறவன் கேட்காமலேயே கொடுப்பான், முடியாதுன்னு சொல்றவன் எப்படி கேட்டாலும் யாரு கேட்டாலும் தரமாட்டான், என் மகனை பத்தி எனக்கு தெரியும், போமா நீயே அப்படின்னு அவர் சொல்லும் போது அவர் கண்ணு கலங்கிருச்சு. இப்ப ரெண்டாவது மகனோட சம்சாரத்தை பக்கத்துல வர சொன்னாரு. வந்த உடனே, ஏமா என் தாய போடுறவளே உள்ளார போய் துண்ணூறு எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னாரு. அவ உள்ளார போய் சாமி கும்பிட்டுட்டு துண்ணூறு தட்டை கொண்டாந்தா. அத கையில வாங்கிக்கிட்டு சொன்னாரு, உனக்கு நான் சொத்து எதுவும் பெருசா கொடுக்கல, உன்னோட பிள்ளைங்களை அதான் என் பேரன் பேத்திகளை வர சொல்லுன்னு சொன்னாரு. எல்லோரும் வந்த உடனே ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு நெத்தியில துண்ணூறு வச்சு விட்டாரு. கடைசியில ரெண்டாவது மருமகளை கூப்பிட்டு நெத்தியில துண்ணூரை பூசிட்டு கண்கலங்க சொன்னாரு, உனக்கு சொத்து பத்து பெருசா கொடுக்கல தாயி, ஆனா யாருக்கும் கொடுக்காத மனசார ஆசீர்வாதத்தை கொடுக்கறேன். இப்ப நீ சிரமப்பட்டாலும் உன்னோட பிள்ளைங்க பேரம்பேத்திக்க நல்லா வருவாங்க, நல்லா கடைசி வர உன்னை வச்சு பாத்துப்பாங்க. இது நடக்கும் நடக்கும் தாயி, அதுதான் நான் உனக்கு கொடுக்கற பெரிய சொத்து. இந்தா ஒரு ரூபா, இத பத்திரமா வச்சுக்க. இன்னொரு ஒத்த ரூபா வேட்டியில முடிஞ்சு வச்சிருக்கேன், அது என்னோட நெத்தியில கடைசியா வைக்கிறதுக்கு அப்படின்னு கண்ணு கலங்கிட்டே சொல்லிட்டு அப்படியே கண்ணை மூடிட்டாரு. அவர் கண்ணுல இருந்து கண்ணீர் தாரையா வழிஞ்சுது. அதுக்கப்புறம் அதுவும் நின்னு போச்சு. அப்ப எல்லாரும் பெரும் குரல் எடுத்து அழுதாங்க. அப்ப ரெண்டாவது மருமகளும் பிள்ளைங்களும் கண்ணீர் விட்டு அழுதுச்சிங்க. அவரோட முகத்துல அப்ப ஒரு நிம்மதி தெரிஞ்சது. அது தன்னோட கடமையை முடிச்ச முடிவில்லாத நிம்மதி. இது எதுவுமே தெரியாம ரெண்டாவது மகனோட மக, அதான் பேத்தி, வழக்கம் போல ஐயா ஒரு ரூபா கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. அவர்கிட்ட இருந்த கடைசி ஒரு ரூபா அவரோட நெத்தியில இருந்துச்சு. அது அவரோட காசு. அதுக்கு கூட அவர் தனியா வச்சிருந்தாரு பாருங்க, ஒத்த ரூபா காசு. ஒத்த ரூபா காசு சிறுகதை முற்றும்.